Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்கலாம். பாலக் சப்பாத்தி. நம்ம பாலக்கீரையை வச்சுட்டு நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோம். நம்ம பாலக்கீரையை வந்து பொரியலாவோ கடையிலாவோ செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தியே செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பாலக்கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கடாயில் வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் அந்த கீரை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கீரை வேக வச்ச தண்ணியே வேஸ்ட் பண்ண வேண்டாங்க, அதில் தான் சத்துக்கள் இருக்குது. அதையே கொஞ்சமாக ஊற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி கோதுமை மாவில் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மிக்சி ஜார்லையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு உள்ளே ஊற்றிக்கிறேன். இது வந்து இந்த கீரை வேக வச்ச தண்ணி தான். தண்ணி நீங்கள் கீழே கொட்டிட்டிங்கன்னா நம்ம சத்தெல்லாம் அதுலேயே போயிடும். ஸோ நம்ம தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஆயில் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கலாங்க. இதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா இல்லை வேறு ஏதாவது குருமா சைட் டிஷ் நம்ம எது வேணாலும் வச்சுக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி மாதிரியே வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாலக்கீரை ரொம்ப ரொம்ப ஹெல்திங்க. கீரையிலே வந்து பாலக்கீரை ரொம்ப ஹெல்தி. நீங்கள் சப்பாத்தியே ஒவ்வொன்றா போட்டு எடுத்துருங்க. கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து விடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் பன்னீர் பட்டர் மசாலாவோட சர்வ் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.